ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் இப்பொழுது பெண்கள் பயான் ஆரம்பமாக இருக்கிறது. நமக்கு மத்தியிலே இந்த மார்க்க உரையை நிகழ்த்துவதற்காக திருநெல்வேலிப்பேட்டை ரியாதுல் ஜினான் மதரசா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகை மௌலானா மௌலவி முகமது ஜலாலுத்தீன் ஷாகுல் ஹமீது ஜலாலி ஹஜரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் நம்ம ஜமாத் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதோடு இப்பொழுது பயானை இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يضلل فلن تجد له وليا مرشدا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்க அறிஞர் பெருமக்களே, கூடியிருக்கிற தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் பேசப்படுகிற இந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. வாழ்நாள் முழுக்க அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துவக்கமாக நான் ஓதி காட்டிய வசனத்திலே தங்கள் பாவத்தின் காரணமாக யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி நிச்சயமாக இருக்க மாட்டார்கள், கிடைக்க மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார்.
எதற்காக வழிகாட்டி என்று சொன்னால், மனிதர்களில் 90% பிறருடைய வழிகாட்டுதலின்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மீதி 10% மக்கள் இறையாற்றலை கொண்டு உள்ளுணர்வு என்கிற வழிகாட்டுதலோடு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வெளிப்படையாக 90%, அந்தரங்கமாக 10%, மொத்தமாக எல்லா மக்களுமே ஒரு வழிகாட்டியை கொண்டுதான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களுக்கு வழிகாட்டி தேவை என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை ரசூல்மார்களை அனுப்பி கொடுத்தான். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய காலத்திற்கு பிறகும் அந்த வழிகாட்டுதல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேதங்களை இறக்கி கொடுத்தான். எனவே வழிகாட்டி இல்லை அல்லது வழிகாட்டி எனக்கு தேவை இல்லை என்று எவருமே சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் அவருடைய உள்ளுணர்வு அது நன்மையை தருகிறதா அல்லது தீமையை தருகிறதா என்பதை தாண்டி ஏதோ ஒரு வகையிலே அவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. நமக்கும் வழிகாட்டி வேண்டும். அந்த வழிகாட்டி யார் என்று பார்க்கும்போது முதன் முதலாக நமக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இப்போது அவருடைய காலம் முடிந்து போய்விட்டது. ஆனால் அவருடைய வார்த்தைகள் இருக்கிறது, ஹதீசுகள் இருக்கிறது, நடைமுறைகள் இருக்கிறது. அது நமக்கு புரியாத சமயத்திலே, விளங்கி கொள்ளாத நேரங்களிலே விளக்கி தருவதற்காக யார் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள். அதுபோக உலகியல் நடப்புகளை நமக்கு காட்டித் தருவதற்காக பெற்றோர்களோ, ஆசிரியர்களோ, உற்ற நண்பர்களோ, பக்கத்து வீட்டுக்காரர்களோ, நம்முடைய வெல்விஷர்ஸ், நலன் விரும்பிகளோ யாரோ ஒருவர் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். நமக்கு இருக்கக்கூடிய அந்த வழிகாட்டி மிகச் சரியானவராக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வழி கெட்ட வழியாக மாறி போய்விடும். அது கெட்ட வழி என்றே நமக்கு தெரியாது. பல மோசமான மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பழிவாங்கி விடுவார். அந்த பழிவாங்குதலின் ஒரு அம்சம், அவர்கள் என்ன அறியாமையில் இருக்கிறார்கள், அநியாயத்தில் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. அது மாத்திரமல்ல, அந்த அநியாயத்தில் அவர்கள் விழுவது கூட அவர்களுக்கு உணர்வு இருக்காது. சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே சொல்கிறான், அவர்கள் அறியாத வண்ணம் சன்னஞ்சன்னமாக அவர்களை நாம் அங்கே உள்ளே நுழைவிப்போம் என்று சொல்கிறார். நமக்கு தெரியாது நாம் இருக்கும் பாதை சரியான பாதையா தவறான பாதையா என்று தெரியாது. ஒருவேளை தவறான பாதை என்று சொன்னால் இந்த பாதையில் நாம் எப்படி வந்தோம் என்று நமக்கு நினைவிருக்காது. சன்னஞ்சன்னமாக. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிற தண்டனைகளில் ஒரு வகை.
எல்லா வகையிலும் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எந்த கணத்தில் விழிப்புணர்வு தவறுகிறதோ அந்த கணத்தில் நாம் பாவம் செய்ய துவங்குகிறோம். அந்த கணத்தில் நாம் இறைவனுக்கு ஆகாதவர்களாக, பிடிக்காதவர்களாக மாறிப்போய்விடுகிறோம். ஒரு சிறுவன் ஒரு பெரியாரிடத்திலே கேட்டான், இந்த கடலிலே அல்லது ஆற்றிலே எவ்வளவு மீன்கள் இருக்கிறது, எந்த மீன்கள் தூண்டிலுக்கு இரையாகிறது, எந்த மீன்கள் தூண்டிலுக்கு அகப்படாமல் போகிறது? அந்த பெரியார் அற்புதமாக சொன்னார், எல்லாமே அல்லாவை திக்ரு செய்து கொண்டிருக்கிறது, நினைத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார், வஇன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறது, ஆனால் அவருடைய தஸ்பீகை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த மீன் இனமும் திக்ரு செய்து கொண்டிருக்கிறது. எப்போது அல்லாஹ்வுடைய திக்கரை மறக்கிறதோ அந்த கணத்தில் அது தூண்டிலுக்கு இரையாகிறது. ஆனால் திக்கிரிலேயே இருந்தால் அது தூண்டிலுக்கு அகப்படுவதில்லை என்று மிக அற்புதமாக சொன்னார். அதுவும் இறைவனுடைய ஏற்பாடுதான். ஒரு உணவு சுழற்சி வேண்டும் இல்லையா? மீன் இறந்தால்தான் மனிதனுக்கு உணவு, மனிதன் இறந்தால்தான் புழுக்களுக்கு உணவு. இப்படி ஒரு செயின், உணவு சங்கிலி என்று சொல்லுவார்கள். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். இருந்தாலும் இந்த தூண்டிலில் அகப்படுவதற்கான காரணம் அல்லாஹ்வை மறந்திருப்பது என்று அந்த பெரியார் சொல்கிறார். எனவே எல்லா கணங்களிலும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எப்போது விழிப்புணர்வு தவறுகிறதோ அங்கே பாவம் துவங்குகிறது, அங்கே நம்முடைய வாழ்க்கை கீழ் நோக்கி போகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிறைய சந்தர்ப்ப துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பள்ளிக்குள்ளே நுழைந்தால், வெளியேறினால், வீட்டுக்குள்ளே நுழைந்தால், வீட்டை விட்டு வெளியேறினால், கழிப்பறைக்குள்ளே போனால், அங்கிருந்து வெளியேறினால், உணவு சாப்பிட்டால், தண்ணீர் குடித்தால், பால் குடித்தால், புத்தாடை அணிந்தால், வாகனத்தில் ஏறினார் என்று நாம் சந்திக்கிற அத்துணை நிகழ்வுகளுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார். இது வெளிப்படையிலே இந்த பிரார்த்தனை நமக்கு தெரிகிறது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக யோசித்தால் நாம் என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரிய வேண்டும் என்பதுதான் முதலிலே. பள்ளிக்குள் நுழைகிறோம் என்ற சிந்தனை இருந்தால்தான் அந்த பிரார்த்தனை நம்மால் செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் ஒரு சாப்பாட்டுக்கான பிரார்த்தனையோ அல்லது புத்தாடைக்கான பிரார்த்தனையோ அல்லது வாகனத்தில் ஏறுவதற்கான பிரார்த்தனையோ ஓதிவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முதலிலே நாம் என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரிய வேண்டும்.
இறைநேசர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்குமான வேறுபாடு, வித்தியாசம் என்பது, இறைநேசர்கள் எப்போதுமே அந்த கணத்தில் வாழ்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கான வரையறையை குர்ஆனிலே சொல்கிற போது லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் என்று சொல்கிறார். அவர்களுக்கு பயம் கிடையாது. பயம் என்பது எதிர்காலம் குறித்தது, கவலை என்பது கடந்த காலம் குறித்தது. கடந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடந்து விட்டது என்கிற கவலை, இந்த கவலையை அடிப்படையாக வைத்து எதிர்காலம் எப்படி அமையும் என்கிற பயம் சராசரி மனிதர்களுக்கு. ஆனால் இந்த இரண்டையும் கடந்தவர்கள் இறைநேசர்கள். ஏன் அப்படி அவர்கள் கடந்து போனார்கள்? கடந்து போவதற்கான வழி என்ன என்று சொன்னால், அவர்கள் நிகழ்காலத்திலே வாழ்வார்கள். இனி அடுத்து அது பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இந்த கணத்தில் இப்போது நாம் இந்த மஜ்லிஸில் இருக்கிறோமா, முழுமையாக இருத்தல். இதற்கு பிறகு ஒவ்வொருவருக்கும் 1008 வேலைகள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும், கடுமையான சூழல்கள் இருக்கும், இலகுவான சூழ்நிலைகளும் இருக்கும், மகிழ்ச்சியான தருணங்களும் இருக்கும், கவலைக்குரிய தருணங்களும் இருக்கும். அது அடுத்து, இப்போது இல்லையே. இப்போது ஒரு அற்புதமான தருணம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கருத்துக்களை, குர்ஆனை, ஹதீஸை விளங்குவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அவ்வளவுதான். இந்த வாய்ப்பு வேறு எவருக்கும் கிடைக்கவில்லை. இந்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த வாய்ப்பு என் நண்பர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த வாய்ப்பு என் தோழிகளுக்கு கிடைக்கவில்லை. இந்த வாய்ப்பு உறவுக்காரர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மாத்திரம் தந்திருக்கிறான், எனக்கு பிரத்யேகமாக தந்திருக்கிறான். எனவே நான் இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்துவேன் என்று சொன்னால் அதிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது. அப்படி நிகழ்காலத்தில் வாழ வேண்டும் என்கிற செய்தியைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அதே பிரகாரம் வாழ்ந்தவர்கள் தான் இறைநேசர். அவர்கள் ஒன்றும் புதிதாக வந்துவிடவில்லை. மகான்கள் கொண்டாடப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த கணத்திலே வாழ்ந்து ஜெயித்தார். எனவேதான் அவர்களுக்கு கவலை இருந்ததில்லை, அவர்களுக்கு பயம் இருந்தது. எனவே இதை சொல்லித் தருவதற்கு ஒரு வழிகாட்டி வேண்டும். அந்த வழிகாட்டி எப்படி இருக்க வேண்டும்? ஏற்கனவே நமக்கு ஒரு வழிகாட்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அல் குர்ஆன், அவர்களுடைய நடைமுறையாக சொற்கள், செயல்கள், சைக்கிணைகள், அனுமதிகள் எல்லாம் சேர்ந்த நபி மொழிகள். அதற்கு பிறகு நம்முடைய கண்ணியமிக்க இமாம்கள் அதிலிருந்து கிடைத்த சாராக நாம் புரிந்து கொள்ளும் வண்ணம் கிடைத்திருக்கக்கூடிய மார்க்க சட்டங்கள்.
அதற்கு பிறகு என்று பார்த்தால் இப்போது இருக்கிற மார்க்க அறிஞர்கள், நம்முடைய பெற்றோர்கள், பெரியவர்கள், இவர்கள் வழிகாட்டிகள். இவர்கள் யாரை வேண்டுமானாலும் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த பாகுபாடும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபி கன் நுஜூமி ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். எனது தோழர்கள் வானத்தில் மின்னுகிற நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களை யாரை பின்பற்றினாலும் உங்களுக்கு வெற்றி என்று சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களும் ஒரு மாதிரி இல்லை. சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சஹாபாக்கள் இருந்தார்கள். சேமிப்பது குற்றம் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களும் இருந்தார்கள். காட்டிலே வாழ வேண்டும் என்கிற விருப்பம் கொண்டவர்கள் இருந்தார்கள். அதே நேரத்திலே மக்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்கள் இருந்தார்கள். ஆட்சியிலே பங்கெடுப்பதற்கு விருப்பம் கொண்டவர்கள் இருந்தார்கள். இல்லை இல்லை, ஒரு சாதாரண பொதுஜனமாக வாழ்ந்துவிட்டு செல்கிறேன் என்ற சிந்தனையில் இருந்தவர்கள் இருந்தார்கள். பலதரப்பட்ட மக்கள் இருந்தார்கள். யாருக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் அல்லது சஹாபாக்களுடைய நடவடிக்கை பிடித்து போய் அவர்களை பின்பற்றுகிறார்கள் வெற்றி. அதுபோலத்தான் நமக்கான வழிகாட்டி எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அந்த வழிகாட்டி பெற்றுக் கொள்ளலாம். அவர் மார்க்க அறிஞராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், உற்ற நண்பராக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மார்க்க வழிகாட்டியாக அறிஞராக இருப்பதற்கான தகுதிகள் அவரிடத்தில் இருக்கிறதா என்பதை மட்டும் முதலில் உரசி பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பணி அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். எல்லாத்தையும் அல்லாஹ்ட்ட கேட்கணும். செருப்பின் வாரிருந்து போனால் கூட அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எல்லாமே அல்லாஹ்ட்ட கேட்கணும். இப்ப என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி யார் என்பதையும் நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். அப்படி கேட்டு பெற்றதற்கு பிறகு அந்த வழிகாட்டி சொல்லக்கூடிய வழியிலிருந்து இம்மியும் மாறாமல் நாம் நடக்க வேண்டும். அந்த பழக்கத்தை குழந்தை பருவத்திலிருந்து நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சொல் பேச்சு கேட்கிறது, சொல் பேச்சு கேட்கிற அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கணும். அப்படி பிள்ளைகளை வளர்க்கணும்னு சொன்னா அந்த வளர்க்கிற பெற்றோர்கள் அந்த பண்பில் இருக்கணும். பெற்றோர்கள் நிறைய தியாகம் செய்யணும். முந்தைய காலத்தை விட இந்த காலத்திலே குழந்தைகளை வளர்ப்பது என்பது பெரும் கஷ்டம், சாதாரண கஷ்டம் அல்ல, பெரும் கஷ்டம். மிகச் சாதாரணமாக சொல்கிறார்கள், குடியிலிருந்து என் பையனை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று முஸ்லிம் தாய்மார்கள் சாதாரணமாக கேட்கிறார்கள். அவர் குடித்துவிட்டு சம்பாத்தியத்தை கொண்டு வருவதில்லை என்று சொல்கிறார். குடித்துவிட்டு மனைவியை அடித்து விட்டான், மருமகள் காயத்தோடு நிற்கிறாள் என்று சாதாரணமாக சொல்கிறார். இதுவெல்லாம் ஒரு நேரத்திலே இந்த சமுதாயத்திலே பேசப்படாத வார்த்தைகள், கேள்விப்பட முடியாத வார்த்தைகள் இன்றைக்கு மலிந்து போயிருக்கிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு புரையோடி போயிருக்கிறது. இந்த மாற்றம் எங்கிருந்து துவங்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோரிடமிருந்து துவங்க வேண்டும். இந்த மக்தபுக்கு பிள்ளைகளை அனுப்புவாங்க. ஒரு நாள் இரண்டு நாள் என்றால் பரவாயில்லை, பல நாட்கள் சில குழந்தைகள் ஏனோ தானோ என்று வருவார்கள்.
ஒழுங்கான ஆடை இருக்காது, ஒழுங்காக பல் துலக்கி இருக்க மாட்டார்கள், உதவு செய்திருக்க மாட்டார்கள், தொப்பி அணிந்திருக்க மாட்டார்கள், பெண் குழந்தைகளாக இருந்தால் மக்கண்ணாவை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டார்கள். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆனால் அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி வளர்ப்பதற்கு பெற்றோர்களுக்கு இன்றைக்கு நேரமில்லை. அவர்கள் சொல்லுவதை கேட்கக்கூட நேரமில்லை. பெற்றோர்களிடமிருந்து பிள்ளைகள் எங்கே விலகுகிறார்கள் என்பதை உளவியல் சொல்லும் போது டெய்லி ஸ்கூல்ல இருந்து வந்து கதை சொல்லும் நம்முடைய பிள்ளை. ஆரம்பத்தில் ரொம்ப ரசனையா இருக்கும், கேட்போம். ஆனால் அது வளர வளர நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்க நேரமின்மையினால சரி இப்போ ஒரே மாதிரி தானே சொல்ற, டெய்லி இதே கதை தானே, உங்க டீச்சர் பாடம் கொடுத்தாங்க வச்சாங்க, நீ சொல்லலைங்கிறக்க அடிச்சாங்க, அப்புறம் லாஸ்ட் பீரியட் பெல் பீரியடா இது நடந்துச்சு, இதுதானே, இதை போய் சொல்லணும்னு சொல்லி சொல்லும் போது அந்த குழந்தை அந்த நேரத்தில் விலகுகிறது. இந்த கதையை சொல்லுவதற்கு ஆள் தேடுகிறது. அந்த ஆள் வெளியிலே கிடக்கிறார். அவர்களுடைய வயதொத்த நண்பர்களாக, வயதொத்த நண்பிகளாக, ஆண் குழந்தைகளாக, பெண் குழந்தைகளாக கிடைக்கிறார்கள். அங்கிருந்துதான் நம்முடைய குழந்தைகள் நம்மை விட்டு விலகுகிறார்கள். இப்ப இதை நம்முடைய குழந்தைகளை நாம் எவ்வளவு தூரம் பாராட்டி சீராட்டி வளர்க்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற பெற்றோர்களாகிய நாம் அந்த கணத்தை விட்டுவிட்டு அதற்கு பிறகு வளர்ந்ததற்கு பிறகு என் பிள்ளை சரியாக இல்லை, ஒழுங்காக சம்பாதிக்கப் போவதில்லை, ஒழுங்காக சம்பளத்தை கொண்டு வந்து சேர்ப்பதில்லை, அவன் குடியை நிறுத்துவதில்லை, பெண் குழந்தைகளாக இருந்தால் இந்த சொல் பேச்சை கேட்கவில்லை, அவள் இஷ்டத்திற்கு நடக்கிறாள் என்று அதற்கு பிறகு புலம்பி ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. எங்கே அவர்களை பிடிக்க வேண்டுமோ அங்கே பிடிக்க வேண்டும். அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும், அவர்களுக்காக உருக வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் சிந்த வேண்டும். ஒரு குழந்தை என்றால் ஆச்சா, குழந்தை கிடைத்து விட்டது என்று சொன்னால் அது போதுமா? அந்த குழந்தை கண்ணிறைவாக வளர்ந்து இம்மையிலும் மறுமையில் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டாமா? அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்கிறான், இந்த குழந்தைகள் நாளை தண்டிக்கப்படுகிற நிலையிலே அல்லாஹ்விடத்தில் அது பேசும், ரப்பனா ஆத்திஹிம் துஅஃபைனி மினல் அதாபி வல்அன்ஹும் லஅனன் கபீரா. நாங்கள் இன்றைக்கு கெட்டு போவதற்கு, நாங்கள் இன்றைக்கு நரகம் போவதற்கு எங்கள் பெற்றோர்கள் தான் காரணம். அவர்கள் எங்களுக்கு சரியான வழிகாட்டவில்லை, எனவே எங்களுக்கு கொடுக்கிற தண்டனையில் 2 மடங்கு அவர்களுக்கு கொடு, அவர்களுக்கு மிகப்பெரிய லானத்தை சாபத்தை ஏற்படுத்து என்று நாம் சீராட்டி பாராட்டி வளர்த்த நம்முடைய சொந்த குழந்தைகள் நமக்கு எதிராக துவா செய்யும் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். இப்ப இது எங்கிருந்து நிகழ்கிறது என்று சொன்னால், வழிகாட்டி அந்த குழந்தைக்கு வழிகாட்டியாக நாம் இருப்பதில்லை, அந்த குழந்தைக்கு சரியான வழிகாட்டி நாம் உருவாக்கி கொடுப்பதில்லை, நமக்கே வழிகாட்டி தேவையில்லை என்று நாம் நினைக்கிறோம். கொஞ்சம் படிச்சுட்டு உலகம் தெரிஞ்சிட்டுன்னு சொன்னா என்னை விட்டால் ஆள் இல்லை என்று நினைக்கிறோம். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்கிற ஒரு பழமொழி. அதை தாண்டி உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நிமிஷத்திற்கு நிமிஷம், நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த உலகத்தை எப்படி அணுக வேண்டும் என்று அது தொடர்பான மனிதர்கள் தான் நமக்கு வழிகாட்ட முடியும். ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வழிகாட்டி. இன்றைக்கு பொத்தம் பொதுவான ஒரு வழிகாட்டி ஒரு நேரத்திலே, ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வழிகாட்டி. மொத்தத்தில் அந்த வழிகாட்டி அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவராக, உண்மையை சொல்லக்கூடியவராக, நேர்மையான மனிதராக, நம்முடைய வளர்ச்சியில் உண்மையான அக்கறை கொண்டவராக. தவறான மனிதர்களிடத்தை மாட்டிவிட்டால் அவர்கள் தன்னை விட உயர்ந்துவிடக் கூடாது என்பதிலே ரொம்ப கவனமா இருப்பார்கள். அதற்கான எல்லா வேலைகளையும் செய்வார்கள். நமக்கு தெரியாது. இதுதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்வார்கள். இதை வாங்கி விடாதீர்கள், இந்த சொத்தை வாங்கினால் வில்லங்கம் என்று சொல்வார்கள். நீங்கள் இங்கே போகாதீர்கள் என்று சொல்வார்கள். அது நமக்கு நல்லது போல தோன்றும். ஆனால் நிச்சயமாக அவர்களது கைக்குள்ளே தன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, தன்னை விட வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய சதிராட்டம் அவர்கள் ஆடிக்கொண்டிருப்பார்கள். எனவேதான் அந்த வழிகாட்டியை தேடுவதற்கு முன்னாலே அல்லாஹ்விடத்திலே நாம் மண்டியிட்டு எனக்கு ஒரு வழிகாட்டியை கொடு என்று நாம் கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சஹாபாக்கள் எப்போதெல்லாம் நபியை சந்திக்கிறார்களோ அவரிடத்திலே ஒரு உயர்ந்த பண்பு இருந்தது. அவுசினி யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க, யார் அல்லாஹ்வின் திருத்தூதரே, எங்களுக்கு ஏதாவது வசியத் செய்யுங்கள், நசீஹத் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்பார்கள். அந்த பழக்கம் ஒரு 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்தது. எல்லா சின்ன குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு போய் பெரிய மனிதர்களிடத்திலே அறிமுகப்படுத்தி, இந்த குழந்தைக்காக துவா செய்யுங்கள், இந்த குழந்தைக்கு ஏதாவது சொல்லுங்கள், எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் என்று கேட்கிற அந்த பணிவு நம்முடைய சமுதாயத்திலே ஆண்களுக்கும் இருந்தது, பெண்களுக்கும் இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் படித்த உடனே அவர்களுக்கு எல்லாம் தெரியும் என்பது போல பெரியவர்களை மதிப்பதில்லை, துறை சார்ந்த அறிஞர்களை மதிப்பதில்லை, மார்க்க அறிஞர்களை மதிப்பதில்லை, பெற்றோர்களை மதிப்பதில்லை. பெற்றோர்கள் உழைக்க முடியாமல் போய்விட்டால் அவர்களுக்கு சுத்தமாக மதிப்பே கிடையாது. ஆனால் அவருடைய அனுபவத்தை ஒரு காலம் யாரும் பெற முடியாது. அனுபவம் என்பது ஆக பெரியது. ஒரு கப்பல் பழுதடைந்து நின்று விட்டது. அப்ப அதை சரி பண்றதுக்கு ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டா அவன் வந்து சரி பண்ணிட்டான். ஒரே ஒரு தட்டு சுத்தி ஒரு தட்டு தட்டுனான், கப்பல் இயங்க ஆரம்பித்து விட்டது. அதுக்கு பில்லு அவன் போட்டான் 2 லட்சம் ரூபா அப்படின்னு போட்டான். இப்ப இதை ஒரு சுத்தியல் எடுத்து ஒரு தட்டு தட்டுறதுக்கு 2 லட்சம் ரூபாயா? இந்த 2000 ரூபாய் தான் சுத்தியல் எடுத்து தட்டுறதுக்கு. மீதி காசெல்லாம் எங்க தட்டணும், எங்க தட்டுனா இயங்கும் என்று நான் இத்தனை ஆண்டு காலம் படித்தேன் இல்லையா, அந்த அனுபவத்திற்கு தான் மீதி காசுன்னு சொன்னான்.
அனுபவத்தை யாராலும் திருட முடியாது. அனுபவத்திற்கு நிகராக எதுவும் கிடையாது. வாழ்ந்து முடித்தவர்கள் அனுபவசாலிகள். அவரிடத்துல கேட்கணும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வ ஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், உங்க காரியங்கள்ல சஹாபாக்கள்கிட்ட நீங்க மஷ்வரா செய்யுங்க, ஆலோசனை செய்யுங்க. இப்ப வீட்டுல சாதாரணமாக இன்னைக்கு என்ன சமைக்கலாங்கிறத ஒரு மாமியார் மருமகள் அல்லது மூத்தவர் இளையவர், கணவன் மனைவி ஒரு சின்ன மஷ்வரா செய்தால் அன்றைய உணவு ரொம்ப அற்புதமாக மாறிவிடும். இவர்கள் பாட்டுக்கு ஒன்றைக்கு சமைத்து சமையல்ல சாப்பாட்டுல உட்கார்ந்த பிறகு எனக்கு பிடிக்காததை ஏன் சமைச்சேன்னு சண்டை வர்றதுக்கு பதிலாக இப்படி மஷ்வராங்கிறது அற்புதமான விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கட்டளையிடுகிறார், நீங்க மஷ்வரா செய்யுங்கன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் மஷ்வரா பண்ணாங்க. அகழ் போருங்கிற ஒரு யுத்தம் நடக்கு. சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் நாட்டு வழக்க பிரகாரம் அகழ் தோண்டி யுத்தத்தை சந்திக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அன்றைய அரபு மக்களுக்கு அது புதிய செய்தி. எனவே அவர்கள் திணறி போகிறார்கள். அந்த புது டெக்னிக் என்பது ஒரு மஷ்வராவினால் கிடைக்கிறது. நபி அல்லாஹ் நினைச்சிருந்தா நேரடியாக வஹி இறக்கி இன்னென்ன காரியங்களை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். அதுவல்ல, ஒவ்வொரு மனிதருக்கும் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பயன்பட வேண்டும். கூட்டாக இணைந்து செயல்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யதுல்லாஹி அலல் ஜமாஅ, அல்லாஹ்வுடைய உதவி என்பது கூட்டமைப்பிலே இருக்கிறது. 2 பேர், 3 பேர், 4 பேர் அல்லது மஹல்லாவாக, தெருவாக, ஒரு காம்பவுண்ட்ல இருக்கிற 5 வீடு சேர்ந்து ஒரு காரியத்தை எதிர்நோக்குகிற போது அந்த காரியம் சரியாகும். அது நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த குழந்தை பருவத்திலேயே அவர்களுக்கு நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி உருவாக்கி கொடுப்பதற்கு நமக்கு சொல்லித் தருவதற்கு ஒரு ஆள் வேண்டும். அந்த ஆள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். நமக்கு எப்போது அந்த ஆள் சரியான ஆள் கிடைக்கும் என்று சொன்னால், நாம் பாவம் செய்யாமல் கலப்பற்ற நிலையிலே அல்லாஹ்விடத்திலே கேட்கும் போது நடக்கும். உமையுதிலில் யார் தங்கள் பாவத்தின் காரணமாக யாரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகேட்டில் விட்டு விடுகிறான், அல்லாஹ் விட்டுறான். அல்லாஹ் விட்டதற்கு பிறகு திரும்ப நேர்வழி என்பது கிடைக்காது. எனவே ஒவ்வொரு கணமும் நாம் நன்றாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எந்த காரியத்தில் ஈடுபடுத்தி வைத்திருக்கிறான் என்று பார்த்தாலே நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறோமா தூரமாக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ளலாம். நாம் எப்படி இருக்கோங்கிறத பார்த்துக்கணும். இன்றைக்கு என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறோம், அல்லாஹ் என்னை கொண்டு என்னென்ன காரியங்களை வாங்கி இருக்கிறான், செயல்பட வைத்திருக்கிறான், என் நாட்கள் எப்படி கழிகிறது, என் பொழுதுகள் எப்படி போகிறது, என் உறவுகள் எப்படி இருக்கிறது, எனது அன்றாட கடமைகள் எப்படியெல்லாம் நிகழ்த்தப்படுகிறது, அல்லாஹ்வுக்கும் எனக்குமான தொடர்புகள் எப்படி இருக்கிறது என்பதை சிந்திக்கும் போது நமக்கு தெரிந்துவிடும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. அதே சமயத்தில் நாம் பாவம் செய்தால் கொஞ்சமும் தாமதிக்காமல் அந்த பாவ மன்னிப்பின் பக்கம் திரும்பிவிடும். அதுக்கு வெட்கப்படவே கூடாது.
பாவ மன்னிப்பை கேட்பதற்கு நாம் தாமதமாக்குகிற ஒவ்வொரு கணமும் நமக்கு ஆபத்தானது. ஏனென்றால் எந்த கணத்தில் மரணம் வரும் என்று தெரியாது, எந்த கணத்தில் நாம் மிக தூரம் போய்விடுவோம் என்பதும் தெரியாது. பாவத்திலே மிக தூரம் போனதற்கு பிறகு திரும்ப முடியாது. திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்றைக்கும் சிலர் நினைக்கிறாங்க, பள்ளிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, பாவங்களை விடணும்னு நினைக்கிறாங்க, நல்லவர்களாக திருந்தி வாழணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படுது. ஏன்னா அவங்க ரொம்ப தூரம் போயிட்டாங்க. எவ்வளவு தூரம் போயிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தான் தெரியும். ஆரம்பத்தில் தெரியாது. இன்றைக்கு மாறிவிடலாம், நாளைக்கு வந்து விடலாம் என்று நாம் நினைத்துக் கொண்டே ஒவ்வொரு